இன்றைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியவே வந்துட்டு அப்படியே கலங்கடிச்சு இடிஞ்சு போக உட்கார வச்சிட்டாங்க. அந்த சீனை பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்தி வந்துட்டு சோகமாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க ராஜா சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ளை இது, அந்த பல்லவி நமக்காக பாட வருவாங்கன்னு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு ரெக்கார்டிங்க்கு வந்துட்டு ரெடியாக இருந்தால் அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, ஒரு வேளை அந்த சிதம்பரத்து கூட பிளான் போட்டு தான் நான் எப்போ வேணால் பாட வருவேன் நமக்கு அப்டேட் கொடுத்துருப்பாங்களோ, இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்களே மாப்பிள்ளை, இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே, இப்போ பார்த்தேல இந்த சிதம்பரம் எப்படி பேசிட்டு போகிறான்னு அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு எதுவுமே பேசலை, எதுக்குமே ஆன்சர் பண்ணலை, அப்படியே வந்துட்டு சேரில் உட்காந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு தீபா நினைக்கிறாங்க, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், இது எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், நீங்கள் இப்படி இடிஞ்சு போய் உட்காரதை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூம்லேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது கார்த்தி ஒரு செகண்ட் பார்க்குறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்பயுமே தீபாவை பார்க்கல, அப்படியே க தலையை கீழே குனிஞ்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்துட்டு தீபா சேரில் போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுமே நினைக்கிறாங்க, கார்த்திக் சார் என்னால் தான் இவ்வளோ பிரச்சனை, என்னை மன்னிச்சிருங்க, இந்த பிரச்சனை இவ்வளோ அளவுக்கு ஆகுன்னு தெரியவே இல்லை சார், உங்களோட உயிருக்கு முன்னாடி எனக்கு வேறு எதுவுமே பெருசாக தெரியல சார், உங்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் போய் பாடிட்டு வந்தேன், ஆனால் சிதம்பரம் சொல்கிற மாதிரி எனக்கு எந்த விலையுமே வந்துட்டு கொடுக்கல, உங்களோட உயிர் தான் அவன் எனக்கு விலையாக கொடுத்தான், என்னை மன்னிச்சிருங்க சார், நீங்கள் இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துட்டீங்களே, உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது, உங்களை நான் கஷ்டப்படுத்துறது மட்டும்தான் வேலையாக வச்சுருந்துருக்கேன், நீங்களும் என்னை எவ்வளோ முறை சொல்லியிருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருன்னு சொல்லியிருக்கீங்க, உங்ககிட்ட எவ்வளவோ விஷயத்த ஷேர் பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் நான் எப்படி இந்த ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்டினேன், இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு மட்டும் எனக்கு தெரியவே இல்லை சார், அந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மட்டும் எனக்கு தைரியமே இல்லாமல் போயிடுச்சு, இதுக்கு மேலேயும் நான் உங்கள் கூடயே இருந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, நீங்கள் இப்படி கஷ்டப்படுறதை பார்க்குறதுக்குள்ளே பேசாமல் நான் சாகிறதே மேலு அப்படின்னு முடிவெடுத்துடுறாங்க. ஆமாம், இனிமேல் நான் உயிரோடு இருக்க விரும்பலை, டெய்லி உங்கள் கூட இருந்துட்டு உங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரேடியாக செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனில் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மாடிக்கு தான் போகிறாங்க. யாரும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி சுற்றி முற்றி அந்த ரோஸ் கலர் ஹேண்ட்பேக்கையும் இடுக்கிக்கிட்டு டிவுக்கு டிவுக்கு டிவுக்குன்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஸ்டூலில் வந்துட்டு ஏறி தீபா கரெக்டாக நின்றுக்கிட்டு அந்த பில்டிங்க்கு மேலேருந்து கீழே எட்டி பார்க்குறாங்க. கார்த்திக் சார், நான் உங்களை வந்துட்டு அவ்வளோ லவ் பண்ணுறேன், ஆனால் என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் கூட இருந்தேன்னா நான் உங்களோட சந்தோஷத்தையும் கெடுத்துருவேன், உங்கள் அம்மா சொன்னது தான் சரி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு தான் சார் உங்களுக்கு சரியாக இருக்கும், நான் தான் உங்களோட வாழ்க்கையை பாழாக்கிட்டேன், நான் இப்போ வந்துட்டு போகிறேன் சார், உங்களை விட்டு நிரந்தரமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து டபக்குன்னு கீழே குதிக்க போகிறாங்க. அப்போ வந்து தீபாவுக்கு ஃபோன் வருது. என்னடான்னு பார்த்தா கார்த்தி தான் கால் பண்ணுறாங்க. சார் எது இது கார்த்திக் சார் கால் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அட்டன் பண்ணுறாங்க. தீபா எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் இங்கே தான் சார் அப்படின்றாங்க. வாங்க உடனே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
ஸோ சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே தீபா இந்த சைடு யோசிக்கிறாங்க, என்னாச்சு திடீர்னு எதுக்கு வந்துட்டு அவசரமாக வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, ஒரு வேளை நான் தான் பல்லவின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சா சாருக்கு, சரி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படியே தெரிஞ்சாலும் கார்த்திக் சார் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன், அவர் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அமிச்சாலும் பரவாயில்ல, அவர் வாழ்க்கை விட்டு வெளியில் அமிச்சாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நான் தயாராக தான் இருக்கேன், நானும் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாங்க. ரெண்டு பேர் வந்துட்டு காரில் ஏறி வராங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி அமைதியாகவே இருக்காங்க, அப்செட்டாகவே தீபா கிட்ட பேசவே இல்லை. சார் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. தீபா வந்துட்டு பெட்டில் உட்காந்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. சார் விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிட்டு உள்ளே ஆனால் வருத்தப்பட்டுட்டு அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இல்லைங்க என்னால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, பல்லவியாக இப்படி பண்ணாங்க, உங்களுக்கே தெரியும் நான் பல்லவி மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பினேன், ஆனால் அவங்க இப்படி என்னை நம்ப வச்சு ஏமாற்றுவாங்க நான் எதிர்கூட பார்க்கல. இதுலேருந்து தெரியுதுங்க ரூபா, கோகிலா, அந்த சிதம்பரம் எல்லாருமே வட்டம் போட்டு சேர்ந்து என்னை ஏமாற்றிருக்காங்க. இது ஏமாத்து வேலைன்னு கூட சொல்ல முடியாது, நான் முழுக்க முழுக்க நம்பினது பல்லவியை மட்டும்தான், அவங்க வந்துட்டு பண்ணது பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்தி சொன்னது கேட்டதுமே தீபாவுக்கு ரொம்ப அழுக வந்துடுது. சார் நான் எந்த நம்பிக்கை துரோகமும் பண்ணலை சார், அந்த சிதம்பரம் பண்ணி வச்ச வேலை எப்படி, நான் அதை எப்படி சார் உங்ககிட்ட சொல்லி நான் புரிய வைப்பேன், இந்த நேரத்தில் நான் சொன்னாலும் நீங்கள் முழுசாக உடைஞ்சிருவீங்க சார், கண்டிப்பாக நான் தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க கூட முடியாது, அப்படி இருக்கும்போது என்னால் இந்த விஷயத்தை சொல்லவும் முடியல, நீங்கள் இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்கதை பார்க்கவும் முடியல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. சார் அவங்க ஏதாவது சூழ்நிலையாக கூட அப்படி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, என்னங்க சூழ்நிலை, நான் அவங்கக்கிட்ட எத்தனையோ தடவை வற்புறுத்தி கேட்டேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியும் அவங்க சொல்லவே இல்லை, போயும் போய் பணத்துக்கு விலை போய் இப்படி பண்ணிட்டாங்களே, நான் அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு வேறு லெவல் இடத்துல வச்சுருந்தேன், ஆனால் அவங்களே அவங்க தரத்தை இறக்கிக்கிட்டாங்க, இனிமேல் வந்துட்டு பல்லவி விஷயத்தில் நான் தலையிட போகிறதே இல்லை, அவங்கக்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீங்கள் யாருக்கு வேணால் பாடலாம், உங்களோட குரல் வந்துட்டு இந்த உலகம் ஃபுல்லாக போய் சேரணும் அப்படின்றத என்னோட விருப்பம், அவங்களுக்காண்டி தாங்க நான் இந்த மியூசிக் ஆடியோ கம்பெனி கூட ஆரம்பித்தேன், அவங்கள மாதிரி இருக்கிற எல்லாருமே முன்னுக்கு வரணும்னு ஆரம்பித்தேன், ஆனால் அவங்க என்ன அந்த மாதிரி நினைக்கல போல், நான் வந்துட்டு ஒரு ஷேடிஸ்ன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்திருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட சொன்னது எனக்கு மட்டும் பாடுங்கன்னு சொல்லிட்டு நான் என்றைக்குமே வற்புறுத்தினதில்லை, ஒருத்தவங்களை வற்புறுத்துனது எனக்கு பிடிக்காது, உங்களுக்கே தெரியும்ல, அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல, அவங்க இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்ல தீபாக்கு என்ன பேசுன்னு தெரியாமல் பயத்தில் அந்த கையெல்லாம் அப்படி உதறி போய் பிசைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க கார்த்தி கீழே வந்துட்டு அந்த சோஃபா மாதிரி இருக்குல்ல அதில் உட்காந்துட்டு மறுபடியும் கீழே தலையை குனிஞ்ச மாதிரியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சார் நான் வந்துட்டு ஏமாத்தலை சார், உண்மையாகவே சொல்கிறேன், உங்கள் மேலே நான் அவ்வளோ லவ் வச்சுருக்கேன், அவங்க உயிரை காப்பாற்றணும் தான் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி புலம்பிகிட்டு இருக்காங்க. அடுத்ததான் அந்த சைடு ஐஸ்வர்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவமாக உட்காந்துக்கிட்டு இருக்கப்போ சிதம்பரம் வந்துட்டு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏம்மா அடுத்ததாக நீ உன்னோட பிளானை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வரைக்கும் என்னோட ரெக்கார்டிங் வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, சார் நான் இடிஞ்சு போய் உக்காந்துருந்தேன், எனக்கு நீங்கள் நல்ல ஒரு பூஸ்டப் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் சரிதான். அந்த தீபாவை நான் இப்போ எப்படி வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்றேன்னு மட்டும் பாருங்கள், எவ்வளோ வேலை பார்த்துருக்கா அவள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு, அவள் புருஷன் பேச்சை கேட்டு தான் இங்கே எல்லாருமே ஆடிக்கிட்டு இருக்காங்க, அவனையே வந்துட்டு நாக் அவுட் பண்ணிட்டீங்களே சார். ச்சே, உங்களை பற்றி நான் கூட வேறமோ என்னமோ நினச்சேன் சார், கண்டிப்பாக தீபா உங்களுக்காக வந்து பாட மாட்டான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன், ஆனால் அவளையே வந்துட்டு செக் வச்சு பாட வச்சிட்டீங்களே சார் அப்படின்னு சொல்ல, பின்ன இந்த சிதம்பரத்தை என்னம்மா நினச்சேன், அந்த கார்த்திக் என்ன ஒரு தடவை சவால் விட்டால் ஜெயிச்சிருவானா பார்த்தேல, இனி உன் பிளானை நடத்திக்கோ அப்படின்னு சொல்ல ஃபோனை கட் பண்ணதும் ஐஸ்வர்யா வந்துட்டு பிளான் போடுறாங்க. தீபா வரண்டி நான் உனக்கு பெரிய ஆப்பா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐஸ்வர்யா வந்துட்டு தீபாவை பற்றி உண்மையெல்லாம் சொல்லி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது ஓகேவா இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.